தெம்மாக பாடிடும் சின்ன சின்ன விழி மீன்களும் பொன்னூஞ்சலாடிடும் கன்னிக்கரு கூந்தலோ முத்தாடும் மேடை பார்த்து வாடி போகும் வான்பிறை முத்தாரம் நீட்டும் மார்பில் ஏக்கம் தேக்கும் தாமரை வண்ணப் பூவின் வாசம் வந்த நேசம் பேசும் அவள் நான் பார்க்க தாங்காமல் நாணவா.
ஹாய் பட்டூஸ், இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடர் தான் இன்னைக்கு செய்ய போறோம். ஹேர் வாஷுக்கு வந்து ஷாம்பு இல்லாம பழைய காலத்து முறைப்படி இது வந்து அரப்பு நாங்கள் உருவிட்டு இருக்கிறோம். நானும் எங்க அத்தையும் அரப்பு உருவிட்டு இருக்கிறோம். எங்க ஊர் சைடு வந்து இது அரப்புன்னு சொல்லுவாங்க. வேற ஊர் சைடெல்லாம் வந்து நீங்க வந்து இது வந்து உசிலை இலை அப்படின்னு கூட சொல்லி நான் யூடியூப்ல பார்த்துருக்கிறேன். அந்த இலை தான் நாங்கள் வந்து இப்போ பொறிச்சிட்டு இருக்கிறோம். இதை வந்து இந்த இலைய பொறிச்சு இதுல வந்து ஷாம்பும் செய்ய போறோம். அது மட்டும் இல்லாம ஹேர் வாஷ் பவுடரும் வந்து இதுல வந்து மேக் பண்ண போறோம். அதுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த இலை வந்து பொறிச்சிட்டு இருக்கிறோம். பாத்தீங்க அப்படின்னா இது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் இன்கிரீடியன்ட்லாம் இதுல ஆட் பண்ணி ஃப்ரெஷ்ஷா சூப்பரான ஹேர் வாஷ் பவுடர் வந்து இன்னைக்கு வந்து ரெடி பண்றோம். பாருங்க, இப்படிதான் இருக்கும் இந்த இலை. அரப்பு இலைன்னு சொல்லுவோம். இந்த இலை வந்து எல்லா இடத்துலயும் கிடைக்காது. நாங்க தேடி கண்டுபிடிச்சுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதை உருவிட்டு போய் இதை வந்து காய வச்சு இதுக்குள்ளேயே வந்து இன்னும் கொஞ்சம் இன்கிரீடியன்ட் எல்லாம் போட்டு அதையும் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஹேர் வாஷ் பவுடர் இன்னைக்கு ரெடி பண்ணலான்ட்டு இருக்கிறோம். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு நீங்களும் பார்க்கலாம். அரப்பு வந்து உருவியாச்சு. நாங்கள் வச்சிருந்த ஒரு பை வழியா அரப்பு உருவியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூவும் அது மட்டும் இல்லாம செம்பருத்தி இலையும் இது கூட வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
நாய் வேற ஒன்று.
ம்.
இப்போ செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலையெல்லாம் பொறிச்சாச்சு. இப்போ வந்து அடுத்ததா வந்து ஆவாரம் பூ பொறிக்கிறதுக்கு வேற ஒரு காட்டுக்குள்ள வந்திருக்கிறோம். ஸ்நேகனே ஸ்கூல் விட்டு வந்துட்டான். ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆவாரம் பூ சீசன் இல்லை. நம்ம ஏற்கனவே ஆவாரம் பூ சீசன் அப்பவே பொறிச்சு அதை வந்து நம்ம காய வச்சு அரைச்சு பவுடராகவே வச்சிருக்கிறோம். இப்போ வந்து ஷாம்புக்காக நம்ம இந்த ஆவாரம் பூ வந்து இப்போ பொறிக்க வந்திருக்கிறோம். ஷாம்புக்கு வந்து ஃப்ரெஷ் இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. அரப்பு பவுடருக்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஆவாரம் பூ பவுடர் வந்து நம்மள்ட்ட இருக்கு. ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, இலை, பூ பவுடர் எல்லாமே வந்து நம்மள்ட்ட கைவசம் ஏற்கனவே இருக்கு. அதனால அதுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கலான்னு இப்போ வந்து ஷாம்புக்காக இந்த ஃப்ரெஷ் ஆவாரம் பூக்களை நம்ம வந்து இப்போ வந்து பொறிச்சிட்டு இருக்கிறோம். இது பாத்தீங்க அப்படின்னா இதை நாங்க கலெக்ட் பண்ணிட்டு வர்றக்கே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் டே ஆயிடுச்சு எங்களுக்கு, அங்கங்க போய் இதை கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வரக்கு. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா அரப்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பை ஃபுல்லாவே நாங்க கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். பாதியை வந்து ஷாம்புக்கு எடுத்துட்டு மிச்சத்தை வந்து நான் வந்து ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடருக்கு காய வச்சு எடுக்கிறதுக்காக கழுவி எல்லா அரப்பையுமே நான் வந்து கழுவி எடுத்துட்டு இருக்கிறேன். இந்த ஷாம்பு வீடியோ வந்து அடுத்ததா வந்து உங்களுக்கு வரும். இந்த இதுல வந்து ஹேர் வாஷ் பவுடர் மட்டும் காமிக்கிறேன். அது வந்து ரொம்ப லென்த்தா போயிடும். அதுக்காக இப்போ வந்து ஹேர் வாஷ் பவுடருக்காக நான் வந்து அரப்பை வந்து ஒரு ஒரு பிளேட்லயும் தனித்தனியா போட்டு காய வச்சு வச்சிருக்கிறேன். இது வந்து 2 நாள் ஃபுல்லா வந்து வெயில்ல வந்து வச்சு காய வச்சு எடுத்துட்டேன். இது கூடயே வந்து சீகக்காயும் பூந்தி கொட்டையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் வந்து நான் வந்து காய வச்சு எடுத்துக்கிட்டேன். 2 நாள் கழிச்சு இப்போ வந்து நம்மள்ட்டயே மிஷின் இருக்கு. நம்மளோட மிஷின்லயே போட்டு இதெல்லாம் வந்து அரைச்சு பவுடரா எடுத்தாச்சு. இது கூடயே வந்து வெந்தயம், சீகக்காய், பூந்தி கொட்டை, அரப்பு இந்த எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஃபைன் பவுடரா அரைச்சு எடுத்தாச்சு. இந்த அரப்போட ஸ்மெல் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். நாங்களாம் சின்ன வயசா இருக்கும்போது இதுதான் யூஸ் பண்ணி குளிப்போம். அப்படியே வந்து அரைச்சு அப்படியே தேய்ச்சி குளிப்போம். ஆனா அதுக்கு வந்து தண்ணி வந்து அதிகமா தேவைப்படும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பவுடரா பண்ணிக்கிட்டோம்னா ரொம்பவே ஹேர் வாஷ் பண்றது ஈஸி. ஸ்நேகன் வந்து பூந்திக்கொட்டையில இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துட்டு அதனுடைய தோலை மட்டும் எனக்கு தட்டி எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறான், ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு அரைச்சு எடுத்தாச்சு.
இது கூடயே வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஆவாரம்பூ பவுடர் எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய் பவுடரு. அதுக்கப்புறமா வந்து அந்த ரெட் கலர்ல இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர் ரோஜா பவுடரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி பூ பவுடரு, செம்பருத்தி இலை பவுடரு. இதெல்லாம் ஏற்கனவே நம்மள்ட்ட பவுடரா இருக்குது. அது எல்லாத்தையுமே இதுல போட்டாச்சு. போட்டு நம்ம இப்ப இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போறோம். இதை போட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா செம்ம ரிசல்ட் இருக்கும். ஹேர் வந்து அப்படியே பட்டு போல சைனியா சில்கியா இருக்கும். சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா நான் இதை தான் யூஸ் பண்ணி செஞ்சு ஹேர் வாஷ் பண்ணிக்குவோம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஹேர் நல்லாவே வந்து அடர்த்தியாவும் இருக்கும். அம்மாலாம் வந்து சொல்லுவாங்க, அரப்பும் சீவக்காயும் போட்ட வரைக்கும் உன்னோட ஹேர் நல்லா இருக்கு, எப்ப ஷாம்பு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்களோ அப்ப வந்து முடி உங்களுக்கு வந்து போகறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. ஆனா வந்து அப்ப வந்து நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு ரெடி பண்ணி செய்யறதுக்கு வந்து பொறுமை இல்லாதனாலதான் நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணிட்டோம். திருப்பியும் நம்ம வந்து அந்த பழமையை வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த அரப்பு சீயக்காய் ஹேர் வாஷ் பவுடரை வந்து நாங்க வந்து வீட்லயே ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைன்னா நீங்க வந்து நம்மள்ட்ட வந்து ஆர்டர் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட 1/4 கிலோ பேக்கெட்டா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இல்ல வந்து இதே மாதிரி மெத்தட்ல உங்களுக்கு இந்த இலை கிடைக்கும்னாலும் இந்த மெத்தட்ல வந்து செஞ்சு பாருங்க. பாருங்க, கொஞ்சோண்டு பவுடர் தான் எடுத்திருக்கிறேன். சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு வந்து தண்ணி கொஞ்சமா விட்டு அதை வந்து நான் வந்து கையில தேய்ச்சி காமிக்கிறேன். பாருங்க எந்த அளவுக்கு நுரை இருக்குன்னு பாருங்க. நுரை வந்து நல்லாவே கிடைக்குது. நம்ம வந்து அதுல பூந்தி கொட்டை போட்டிருக்கிறதுனால நுரை வந்து செமையா இருக்கு. இதை நீங்க வந்து அப்படியே ஹேர்ல அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இதுல வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
வெந்தயம்,
நெல்லிக்காய் எல்லாமே இருக்கிறதுனால நீங்க ஹேர்ல அப்ளை பண்ணி வச்சு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். ஹேர் வந்து கொட்டாது, ஹேர் வந்து உங்களுக்கு அடர்த்தியாவும் இருக்கும், நல்லா திக்கனாவும் கிடைக்கும் ஹேரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க மறக்காம நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியான ரேட்ல தான் கொடுக்குறோம். ஒரு 1/4 கிலோ பேக்கெட் வந்து லான்ச்சிங் ஆஃபரா வெறும் 150 ருபிக்கு தான் கொடுக்குறோம். இது பாத்தீங்க அப்படின்னா கம்மியான குவான்டிட்டியில நீங்க யூஸ் பண்ணீங்கன்னாவே போதும், நல்ல ரிசல்ட் இருக்கும், நல்ல நுரை கிடைக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே full and full herbal ingredient தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கிறோம். எந்த ஒரு ஆர்டிபிஷியல் கலரோ எந்த ஒரு கெமிக்கலோ நம்ம யூஸ் பண்ணல. அதனால உங்களோட ஹேருக்கு ரொம்பவே வந்து இது வந்து சேஃப். இந்த ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடர் வந்து நீங்க தலையில அப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஹேர் பேக்காவும் இது வந்து நல்லாவே ஒர்க் ஆகும் நம்மளோட ஹேருக்கு. இது வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வாஷ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து அரை மணி நேரம் கழிச்சு நீங்க வாஷ் பண்ணும்போது போட்டு வச்சு அழுக்கெல்லாம் நல்லா எடுத்துட்டு வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பி அடுத்தது ஒரு ஷாம்பு மேக்கிங் வீடியோல பார்க்கலாம். எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோ கமெண்ட்ல சொல்லுங்க.